அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை துதிக்கலாமா? ஹல்லேலூயா. அப்படியே தேவனை ஸ்தோத்திரம் பண்ணும்போது, ஆண்டவரே உங்கள் பிரசன்னம் எங்கள் மத்தியில் கடந்து வரும்படியாக நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக ராஜா. ஆண்டவரே, உம்முடைய ஆவியானவர் எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆமென். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உடைந்த பாத்திரம் நான் எதுக்கும் உதவாதவன், குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். சொல்லுவோமா? உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். இந்த உலக இன்பம் எல்லாம் மாயையே, உம்மை விருப்பப்படி என்னை மாற்றுமே. உலக இன்பம் எல்லாம் மாயையே, உம் விருப்பப்படி என்னை மாற்றுமே. என் பலவீன காலங்களில், என் பலவீன காலங்களில் உம் பலத்தாலே பாதுகாக்கிறீர், உம் பலத்தாலே பாதுகாக்கிறீர். குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், ஒரு குலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உடைந்த பாத்திரன் நான் எவரும் விரும்பாதவன், உடைந்த பாத்திரன் நான் எதற்கும் விரும்பாதவன், உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், குலைந்த பாத்திரன் நான் எவரும் விரும்பாதவன். ஹல்லேலூயா. ஓ தேவனே, உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். நீர் பெரியவர், நீர் நல்லவர். ஓ பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். நீர் பெரியவராய் எங்கள் மத்தியிலே பெரிய காரியங்களை செய்திடுவீராக. இந்த நாளில் உம்முடைய ஆளுகையை தந்து நீர் எங்களை நடத்துவீராகப்பா. உம்முடைய சித்தத்துக்கு எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிக்கும்படியாக 1 யோவானுக்கு எழுதின நிருபம் அதனுடைய 3ஆம் அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்தை முதலாவது வாசித்து இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளென்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனுடைய அன்பை குறிக்கிற ஒரு அருமையான வார்த்தை. நல்லா கவனிங்க. தேவனுடைய பிள்ளைகளென்று நம்ம அழைக்கப்படுகிறதுனால பிதாவாகிய தெய்வம் நம்ம மேலே வச்சிருக்கிற அவருடைய அன்பை அவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இந்த உலகத்தில் நாம் தாயும் தகப்பனுக்கும் நம்ம பிள்ளையாக பிறந்து அந்த பெற்றோர்களுடைய பெயரை சொல்லுவது நமக்கு ஒரு பெருமை தான். நம்ம பெற்றோர்கள் ஒரு நல்ல நிலையில் இருந்து நம்மளை பெற்று வளர்த்து உருவாக்கி ஆளாக்கி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரும் பொழுது நாம் நம்முடைய பெற்றோர்களை உயர்த்தி பேசுகிறோம். மாத்திரமல்ல, நம்ம பெற்றோர்கள் நம்மளை பெற்றெடுத்தற்காகவே நாம் அவர்களை கனம் பண்ண வேண்டும். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. அப்போது நம்ம பெற்றோர்கள் நம்மளை பெற்றெடுத்தது நிமித்தம் நமக்கு ஒரு பெருமை எப்படி இருக்கிறதோ அதை விட அதிகமான ஒரு பெருமை என்னவா பாருங்க, தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே கடவுள் நம்ம மேலே வச்ச அன்பை அவர் விளங்க பண்ணினாராம். அப்போது நம்ம எப்படி தேவனுடைய பிள்ளையாக மாறுவது?
நம்ம பெற்றோர்களுக்கு நம்ம பிள்ளையாக மாறினோம். ஆனால் நம்ம எப்படி தேவனுடைய பிள்ளையாக மாறி அந்த பாக்கியத்தை நம்ம எப்படி பெறுவது என்று நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் படிச்சீங்கன்னா, ஒரு மனுஷன் தேவனுடைய பிள்ளையாக மாறுவது எப்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். நீங்கள் கடவுளுடைய பிள்ளையாக மாறுறதுக்கு என்ன செய்யணுமா? ஒன்றே ஒன்று செஞ்சால் போதும். அவருடைய பேரில் விசுவாசம் உள்ளவர்களாக அவரை ஏற்றுக்கொண்டால் போதும். இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய கடவுளாக தெய்வமாக நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நீங்களும் நானும் யாராக மாறுகிறோமா பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறது நமக்கு என்ன பலன் கொடுக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் தேவனுடைய பிள்ளையாக மாறுகிறோம் என்றால் அவனுக்கு ஒரு பெரிய பாக்கியமான ஆசீர்வாதம் வேதம் சொல்லுகிறது. அடுத்த வசனத்தில் பாருங்களேன், 1 யோவான் 3:2 பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறீங்க. இனி எவ்விதமாக இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற பிரகார வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினாலே அவருக்கு ஒப்பாக இருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம். நம்ம தேவனுடைய பிள்ளையாக மாறுகிறது நிமித்தம் நம்ம எப்படி இருக்கிறோமா, எப்படி மாறுவோமா கவனிங்க. நாம் அவர் இருக்கிற வண்ணமாகவே நம்ம இருக்க போகிறோமா. அவர் எப்படி இருக்கிறாரு? ஆண்டவராகிய தேவன் ஒரு நாளும் மரிக்காம நித்திய நித்திய காலமாக இருக்கிறார். கடவுள் என்பது மரணம் இல்லாதவர். அவர் எப்பவுமே நிலைச்சிருக்கிறவர். இயேசு இந்த உலகத்தில் வந்து நமக்காக மரிச்சார். மரிச்சானா மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்னைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். ஆனால் எப்படி தேவன் நித்திய நித்திய காலமாக வாழ்கிறாரோ அதே போல நாமும் அவருக்கு ஒப்பாக எப்பொழுதும் அவரோடு கூட அவரை தரிசிக்கிறவர்களாக இருக்க போகிறோம். அப்போ நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக வேண்டியது எவ்வளோ அவசியமாக இருக்குது பாருங்கள். இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் யாராகிலும் இதுவரையிலும் ஆண்டவரை உங்களுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக மாறாமல் இருக்கிறீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் அந்த பாக்கியத்தை கடவுளிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சரி, கடவுளுடைய பிள்ளையாக இருக்கிறதுனால இந்த பூமியில் என்ன நமக்கு ஒரு ஆசீர்வாதம்? அதில் 3ஆம் அதிகாரம் 9 வசனம் சொல்லுகிறது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடினால் பாவம் செய்ய மாட்டான்.
ஒரு மனுஷன் தேவனுடைய பிள்ளையாக மாறும்போது அவனுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பாக்கியம் என்னென்னா, அவன் பாவம் செய்யாதபடிக்கு பரிசுத்தமுள்ள ஒரு மனுஷனாக மாறிவிடுகிறான். வேதம் ரோமர் 3ஆம் அதிகாரத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா, எல்லா மனுஷனும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ எல்லா மனுஷனும் பாவம் செய்து தேவனுடைய மகிமை இழந்திருக்கும் போது நீ தேவனுடைய பிள்ளையாக மாறினால் உனக்குள்ளே இனி பாவமே இராதபடிக்கு கர்த்தர் உன்னை பரிசுத்தப்படுத்தி நீதிமானாக மாற்றி அவரோடு கூட நித்திய நித்திய காலமாக வாழ்வதற்கான அந்த பாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் தந்து நம்மளை உயர்த்த போகிறார். அதனால் இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இது வரைக்கும் கடவுளுடைய பிள்ளையாக மாறாமல் இருக்கிறீர்கள் என்றால் இன்றைக்கு நீங்கள் கடவுளுடைய பிள்ளையாக மாறணும். சிலர் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, கடவுளை நம்பினா மட்டும்தான் கடவுளுடைய பிள்ளையா? அப்போ நாங்கள்லாம் கடவுளுடைய பிள்ளை கிடையாதா? அவர் தானே எங்களை படைச்சார், அவர் தானே எங்களை இந்த பூமியில் சிருஷ்டித்தார். நம்ம கவனிக்கணும், கடவுளை ஏற்றுக்கொண்டு இயேசுவை தெய்வமாக அங்கீகரிக்கிறவங்க மட்டும்தான் தேவனுடைய பிள்ளையாக முடியும், பைபிள் சொல்லுகிறது. மற்றவர்கள்லாம் யாருன்னா அவங்க தேவனுடைய படைப்பு, அவ்வளோதான், தேவனுடைய சிருஷ்டி, அவருடைய சாயலாக உண்டாக்கப்பட்டார்கள். ஆனால் அவங்க கடவுளை அவர் என்னை படைத்த தெய்வம், என்னை ரட்சித்த தெய்வம் என்று சொல்லி அவருக்காக தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்காமல் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க தேவனுடைய படைப்பாக தான் இருப்பாங்களே தவிர பிள்ளையாக மாற முடியாது. அந்த பிள்ளையாக மாறுவதற்கு இன்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களை உம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுகிறதற்காய் நன்றி. அந்த மாபெரும் பாக்கியத்தை தந்து எங்களுக்கு நன்மைகளை தந்து ஆசீர்வதிக்கிற கிருபைக்காய் நன்றி. யாரெல்லாம் தேவனுடைய பிள்ளையாகாமல் இருக்கிறார்களோ அவர்கள் இப்பொழுதே உம்மை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.